ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது சத்து மாவு. நான் எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் இதை பண்ணி வச்சுருவாங்க. நாங்கள் எல்லோரும் அள்ளி அள்ளி சாப்பிடுவோம். நானும் எங்கள் ரெண்டு அண்ணனும் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி டைமில் கூட இது செஞ்சு நம்ம ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோம்னா நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தோம்னா அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்ருப்பாங்க. அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையானது வந்துட்டு 200 கிராம்ஸ் Samba கோதுமை. அதை நல்லா வறுத்தோம்னா இந்த மாதிரி வறுந்துடும். அதுக்கப்புறமா உடச்ச கடலை, அந்த எடுத்துருக்கிற அந்த இதுக்கு பாதி எடுத்தால் போதும். உடச்ச கடலை, அப்புறமா வேர்க்கடலை. வேர்க்கடலையும் நான் எல்லாமே வறுத்துக்கணும் நல்லா. அதுவே பட பட படன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ அதுக்கு 4 ஏலக்காய் போட்டு அதையும் இப்போ நான் சூட்லேயே வறுத்தோம்னா அது வறுந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு எள் நம்ம ஒரு கையில் அள்ளி நம்ம தோராயமாக போட்டுக்கலாம். அப்புறம் அந்த எள்ளையும் அதில் போட்டு அதையும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு அது எல்லாம் பட பட படன்னு பொரியும் பாருங்கள். அப்போ எடுத்து கொட்டி எல்லாத்தையும் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அப்புறம் தேங்காய் இருக்குது இல்லைங்களா, தேங்காவை நம்ம நல்லா அதையும் வந்துட்டு என்ன பண்ணணும், ஒரு அரை மூடி தேங்காய்க்கு நல்லா உரிச்சிட்டு அதையும் நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் இதை வந்துலாம் சின்ன வயசில் எங்கள் அம்மா இதை அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஈவினிங் ஆளுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துருவாங்க. எவ்வளோ நாள் வேணாலும் அதை ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காவையும் அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் அதை கொட்டி நம்ம ஆற வைக்கிறோம் இல்லையா, ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த தேங்காவை என்ன பண்ணணும்னா அதையும் வறுக்கணும். அதையும் வறுக்கணும். அந்த தேங்காய் போட்டால் தான் அது மெயின் டேஸ்ட்டே அந்த தேங்காய் தான். அப்புறம் அந்த தேங்காயும் வறுத்து நல்லா அது வந்து கொஞ்சம் ஒரு கலர் சேஞ்ச் ஆகும்போது அதை எடுத்துடணும். எடுத்துட்டு எல்லாமே வெறும்னே தான் வதக்கணும், எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம அதை எல்லாமே கொட்டி அப்படி வச்சிடணும். இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ சத்து மாவு தயாரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன இப்போ கொஞ்சம் இது நான் முந்திரியும் போட்டுக்கிறேன் நான். சத்து மாவு தயாரிக்கிறதுக்கு என்னென்னவோ போடுவாங்க. பட் ஆனால் எல்லா பருப்பும் நவதானியம் போட்டு அரைப்பாங்க. இதில் நான் வந்துட்டு பாருங்க, நாட்டு சர்க்கரை, அப்புறமா கோதுமை, Samba கோதுமை, தேங்காய், வேர்க்கடலை, கடலை, அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சோண்டு எள், இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதை என்ன பண்ணணும், ஒரு வாணலியில் கொட்டி நம்ம வந்து அது கொஞ்சம் வாசமாக இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு நெய் ஒரு 4 ஸ்பூனுக்கு வரா மாதிரி ஒரு நெய்யை ஊற்றிட்டு அதை நல்லா கொஞ்சம் அப்படியே கலரி வச்சுக்கணும். கலரி அப்படியே ஹீட்லேயே கொஞ்சம் கலரி அதை எடுத்து வச்சோம்னா அப்படியே நல்லா வாசமாக இருக்குங்க. அதை வந்து ஆற வச்சிடணும். இப்போ வந்துட்டு இது நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா சாப்பிடும்போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஏன்னா நாட்டு சக்கரை போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், நல்லா வாசமாக. இதை வந்து எங்கள் ஊர்லலாம் அந்த அந்த டைமில் சத்து மாவு சத்து மாவுன்னுவாங்க.
இது பாருங்கள், இப்போ கிண்ணத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு இங்கே கொடுத்தோம்னா ஸ்பூன் எடுத்து நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது, வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஒரு ஏர்டைட் பாக்ஸ்குள்ளே கொட்டி.